உறவுகளுக்கு வணக்கம். இந்த கதை வந்து சிரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சிந்திக்கிறதுக்கும் கூட இந்த கதையை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளும் இப்படி தான் இருக்குது, அரசாங்க சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் இப்படி தான் இருக்குது. ஆகவே இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கே தெரியும், அட ஆமல்ல இப்படி தான் இன்றைக்கி நிலைமை இருக்குது அப்படின்னு நீங்களே சிந்திக்கவும் சிரிக்கவும் செய்வீங்க. கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி தன் பேரனோட வசித்து வந்திருக்காங்க. ஒரு நாள் அந்த பாட்டி காலில் ஒரு புண்ணு வந்துடுச்சு. நீண்ட நாளாகி அந்த காலில் இருந்த புண்ணு வந்து ஆறவே இல்லை. இதனால் பாட்டியோட பேரன் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஒரு நாள் அந்த பேரன் தன்னுடைய நண்பனை அழைச்சி, நண்பா, பாட்டியோட காலில் இந்த மாதிரி ஒரு புண்ணு வந்துருச்சுடா, அது என்ன செஞ்சும் ஆற மாட்டேங்குது, ஏதாவது வழி இருந்தால் சொல்லு அப்படின்னு ஐடியா கேட்டிருக்கான். உடனே அந்த நண்பன் சொல்லியிருக்கான், நண்பா இது போல் தான் என் பாட்டிக்கும் வந்துச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, கடல் நீரை போய் எடுத்துகிட்டு வந்து என் பாட்டியோட காலில் ஊற்றுனேன், சரியாயிடுச்சு. அதே மாதிரி நீயும் வந்து ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி ஐடியா சொல்லியிருக்கான். உடனே அதை கேட்டோடனே பேரனுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியாவது இந்த கடல் நீரை போய் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம பாட்டி காலில் ஊற்றிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கான். வீட்டில் போய் உட்காந்து யோசிச்சிருக்கான், கடல் நீர் என்பது ஒரு பொது சொத்து, அதை எப்படி அரசாங்கத்தோட அனுமதி இல்லாமல் நம்ம போய் அள்ளிட்டு வர்றது அப்படின்னு யோசித்து ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். ஒரு மனுவை வந்து விஓவுக்கு எழுதி விஓக்கிட்ட அனுமதி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை விஓவுக்கு எழுதியிருக்கேன். மதிப்பிற்குரிய விஓ அவர்களே, என் பாட்டிக்கு நீண்ட நாளாக காலில் ஒரு புண்ணு இருக்குது. இந்த புண்ணு ஆறணும் அப்படின்னா கடல் நீர் கொஞ்சம் தேவைப்படுது. அந்த கடல் நீரை எடுக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லி மனு எழுதுகிறேன். இந்த மனு விஓ கை கிடச்சிருது. உடனே அதை படிக்கிற விஓஓ பயங்கரமான டென்ஷன் ஆகிட்டார். என்னடா இது வரைக்கும் இந்த மாதிரி எவனுமே மனு அனுப்புனதே இல்லையே, இவன் இந்த மாதிரி மனு அனுப்பியிருக்கான், இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நமக்கு எதுக்குடா வம்பு, நம்ம மேலதிகாரிக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தாசில்தாருக்கு ஃபார்வர்டு பண்ணி விட்டார் விஓஓ. இப்போ தாசில்தாருக்கு அந்த மனு போய் கிடைக்குது. உடனே அந்த தாசில்தார் என்ன யோசிக்கிறாரு, ஏற்கனவே அந்த விஓவுக்கும் நமக்கும் பல பிரச்சனை இருக்குது, இதில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும் போல இருக்குது, அதை பழிவாங்க நோக்கத்திற்காண்டி இந்த விஓ வந்து நமக்கு ஃபார்வர்டு பண்ணியிருக்காரு, நமக்கு எதுக்குடா அந்த வம்பு, நமக்கு மேலே இருக்க அதிகாரிக்கு இதை அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டருக்கு அனுப்புகிறார். இது கலெக்டருக்கு போய் கிடைச்சோடனே கலெக்டருக்கு பயங்கரமான ஒரு சிந்தனை போகுது. என்னென்னா, கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான வேலையை செய்ய சொல்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குது அப்படின்னா எதிர்கட்சிக்காரனுக்கு தான் நிச்சயம் தைரியம் இருக்கும். அவன் தான் தாசில்தாரை தூண்டி விட்டு இந்த வேலையை பார்க்க வைக்கிறான். இது எதுக்குடா நம்ம வாட்டில் கடல் நீரை எடுத்துக்குன்னு அனுமதி கொடுத்தோம்னா ஆளுங்கட்சிக்காரங்களாம் நம்மளை வந்து கேள்வி கேட்பாங்க, இது எதிர்கட்சிக்காரங்களோட சதியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு என்ன பண்ணுறாரு கலெக்டர். என்ன செய்கிறாருன்னா, சுற்றுச்சூழல் துறை அமைச்சருக்கு வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணிடுறார். அந்த சுற்றுச்சூழல் அமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்னடா அது இவங்க ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு பண்ணி நம்மளை மாட்டி விடுறதுக்கு இந்த பிளான் பண்ணுறாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாட்டில் அனுமதி கொடுத்துட்டோம்னா நாளைக்கு நம்மளுடைய அமைச்சர் பதவியை இந்த ஆளுங்கட்சி காலி பண்ணி வச்சா என்ன செய்கிறது? அதுலேயும் குறிப்பாக ஆற்று தண்ணி, குளத்து தண்ணி, கிணத்து தண்ணி இது எல்லாமே வந்து மாநில அரசோட கட்டுப்பாட்டில் வருது. இந்த கடிதத்தை மேலே இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துக்கு ஃபார்வேர்டு பண்ணிடுவோம்னு சொல்லி அமைச்சர் வந்து தலைமைச் செயலகத்துக்கு ஃபார்வேர்டு பண்ணிட்டார். இப்போ தலைமைச் செயலகம் அதை பிடிச்சி பார்த்துட்டு என்னடா அது இப்படி ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டோம், இது வந்து இதில் நம்ம ஏதாவது அனுமதி கொடுத்தோம்னா பக்கத்து ஸ்டேட்டுக்காரன் ஏதாவது நம்ம கூட பிரச்சனை பண்ணாலும் பண்ணுவான்னு சொல்லிட்டு நமக்கு எதுக்குடா வம்பு, பிரதமருக்கு இதை நம்ம அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் ஆஃபீஸுக்கு அந்த மனுவை ஃபார்வேர்டு பண்ணிடுறாரு தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலர். இப்போ அந்த மனு பிரதமர் கையில் கிடைக்கிது. பிரதமர் பார்க்குறாரு, கடல் பிரச்சனைனா அது உள்நாட்டு பிரச்சனை இல்லை, இப்போ இந்த கடல் உலக நாடுகள் எல்லா பக்கமும் பரவி இருக்குது. ஆகவே வந்து இது நம்ம நாடு சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, இது ஒட்டுமொத்த நாடுகளுடைய பிரச்சனையாக இருக்குது. ஆகவே இந்த பிரச்சனையை ஐநாவுக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி ஐநா சபைக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி பிரதமர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த பிரச்சனை ஐநாவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கான், ஆகவே ஐநாவிலேருந்து ரிசல்ட் வர்ற வரைக்கும் கடல் தண்ணீரை யாருமே எடுத்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற உத்தரவை பிரதமர் அலுவலகம் பிறப்பிக்குன்னு சொல்லி உத்தரவை போட்டு மாநில அரசுக்கு பாஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி எப்படி கீழேருந்து மேலே போச்சோ அதே மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த மனுவானது ஃபார்வர்டு வந்திருக்கு. கடைசியில் விஓவுக்கு வந்து அந்த மனு கிடைக்கும்போது அந்த பாட்டி செத்து போய் நாற்பது நாள் ஆச்சு அப்படிங்கிற செய்தி விஓ கிடச்சிருக்கு. இந்த கதை மூலம் உங்களுக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, இன்றைக்கி அப்படித்தான் நம்ம எல்லாமே அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய மனுக்கள் எல்லாம் முதல்ல விஓட்ட போகுது, விஓ தாசில்தாருக்கு போடுறாரு, தாசில்தார் கலெக்டர் போடுறாரு, கலெக்டரு அமைச்சருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாரு, அமைச்சர் தலைமை செயலகத்துக்கு ஃபார்வர்ட் பண் ஃபார்வர்ட் பண்ணுறாரு. திரும்ப அங்கேருந்து என்னென்னா இது வந்து ஆராய்ச்சி பண்ணதில் இப்போதைக்கு இதை நடைமுறைப்படுத்த முடியாது அப்படிங்கிற தகவலை பதிலை தருவதற்கு கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் நாலு வருடங்கள் ஆயிடுது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து நீதிமன்றத்தில் போய் நாடும் போதும் அதுலேயும் நூறு சதவீதமான வெற்றி நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா இந்த கதை தான் நம்ம நினைவுக்கு வருது. இந்த மாதிரி பிரச்சனைகளில் நீங்களும் சிக்கியிருப்பீங்க, உங்களுடைய அனுபவம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டை சொல்லுங்கள். மீண்டும் நல்ல கதையோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.